வணக்கம், இது உங்க Tamil Trends. 1 மணி நேரம் 34 நிமிடம் விமானத்தின் சக்கர பகுதியில் ஒளிந்து பயணித்த 13 வயது ஆப்கான் சிறுவன் உயிர் பிழைத்தது எப்படி? டெல்லி விமானத்தின் லேண்டிங் கியர் பகுதியில் ஒளிந்து கொண்டு 94 நிமிட பயணத்தை வெற்றிகரமாக உயிருடன் கடந்த 13 வயது ஆப்கானிஸ்தான் சிறுவனின் செயல் பலருக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தானை சேர்ந்த சிறுவன் முதலில் ஈரான் செல்லும் எண்ணத்தில் விமானத்தில் ஒளிந்து செல்ல திட்டமிட்டுள்ளார். ஆனால் குழப்பத்தில் ஈரான் விமானத்திற்கு பதிலாக காபூலில் இருந்து டெல்லி நோக்கி செல்லும் கேம் ஏர் நிறுவனத்தின் ஏர்பஸ் A340 என்ற விமானத்தில் ஏறியுள்ளார். காபூல் ஹமீத் கர்சாய் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி காலை 8:46 மணிக்கு புறப்பட்ட இந்த விமானம் 10:20 மணிக்கு டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. விமானம் தரையிறங்கிய பின் சிறுவன் கட்டுப்பாடு விதிக்கப்பட்ட பகுதியில் நடந்து கொண்டிருப்பதை பார்த்து விமான நிலைய அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். விமான சக்கர பகுதியில் ஒளிந்து பயணம் செய்வது மிகுந்த ஆபத்தான ஒன்று என்று கூறப்படுகிறது. காரணம், விமானம் 30,000 அடி உயரத்தில் பறக்கும் பொழுது ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டு மூச்சு விடுவது கடினம். மேலும் 60 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலைக்கு குறைந்து தாங்க முடியாத கடும் குளிர் ஏற்படும். மேலும் விமானம் கீழிறங்கும் பொழுது சக்கரம் மடங்கும் என்பதால் அதில் சிக்கி உயிர் பிழைப்பது மிகவும் கடினம் என்று கூறப்படுகிறது. இது போன்ற சவாலான சூழ்நிலையை எதிர்கொண்ட சிறுவன் எப்படி உயிர் பிழைத்தான் என்பது விமான நிலைய அதிகாரிகளுக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து விமான நிலைய அதிகாரி கேப்டன் மோகன் ரங்கநாதன் இது குறித்து விளக்குகையில், சக்கர பகுதியின் கதவு விமானம் பறக்கும் பொழுது மூடப்படுவது வழக்கம். அதனால் உள்ளே சிறிதளவு அழுத்தம் மற்றும் வெப்பநிலை ஆகியவை பயணிகள் இருக்கும் பகுதியின் வெப்பநிலைக்கு நிகராக இருக்கலாம். இந்த சிறுவனை காப்பாற்றி இருக்கலாம் என்றார். இது குறித்து பிரபல மருத்துவர் ரிதின் மொகேந்திரா கூறுகையில், அதிக உயரத்தில் ஆக்சிஜன் குறைவாக இருக்கும், மேலும் கடும் குளிர் வேறு நிலவும். இதனால் மயக்கம், இதயம் செயல்படாமல் போவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இத்தகைய சூழ்நிலையில் சிறுவன் உயிர் பிழைத்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது என்றார். ஏற்கனவே விமான நிலைய சக்கர பகுதியில் பயணித்த 5 பேரில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைக்கின்றனர் என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் விமான சக்கரத்தில் பயணிப்பது இது இரண்டாவது சம்பவம் என கூறப்படுகிறது. கடந்த 1996ஆம் ஆண்டு டெல்லியில் இருந்து 2 சகோதரர்கள் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தில் லண்டன் செல்ல முயன்றனர். அதில் ஒருவர் உயிர் பிழைத்தார். மற்றொரு சகோதரர் எதிர்பாராத விதமாக உயிரிழந்தார். இது போன்ற சம்பவங்கள் விமான நிலையத்தின் பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்த கேள்விகளை எழுப்புகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.